நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ரோடு பார்த்தீங்கன்னா சேலம் டு மேச்சேரி ரோடுங்க. அற்புதமான ஒரு ரோடு. இந்த ரோட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தொலைவில் செம்மனூருங்க லேஅவுட் போட்டிருக்கிறது. இதுதான் பார்த்தீங்கன்னா சேலம் டு மேச்சேரி ஹைவே தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இங்கே உள்ளே பார்த்தோம்னா நம்ம செம்மனூர் பஞ்சிக்காளிப்பட்டி பக்கத்தில் உள்ளங்க. பட்டுக்கு புகழ் பெற்ற இடம்னே சொல்லலாம். பஞ்சிக்காளிப்பட்டி, சிந்தாமணியூர் அது பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த செம்மனூரில் தாங்க அற்புதமான வீட்டு மனைகள்லாம் இருக்குங்க. வடக்கு கிழக்கு பார்த்த மாதிரி அற்புதமான வீட்டு மனை இருக்குது. செம்மனூர் ஊரை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. பெரிய ஒரு ஊரை ஒட்டுனாப்புல இந்த மாதிரி ஒரு அற்புதமான லேஅவுட் பார்க்கணும் அப்படின்னாவே இந்த இடத்துல இந்த ஒரு இடம் தான் சொல்ல முடியும். அவ்வளோ சூப்பரான இடம். ஏன்னு கேட்டிங்கன்னா ரோடு பேசிக்கலே அமைச்சிருக்கிறாங்க. வடக்கு பார்த்த மாதிரி கிழக்கு பார்த்த மாதிரி அற்புதமான லேஅவுட் போட்டிருக்கிறாங்க. இதில் இருக்கிற ரோடுலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பராக இருக்குங்க. கிட்டத்தட்ட 23 அடி ரோடுங்க எல்லாமே. சில ரோடு 30 அடி ரோடு போட்டிருக்கிறாங்க. அவ்வளோ அற்புதமாக பிளாட்லாம் அமைச்சிருக்கிறாங்க. இந்த இடம் வேணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணி தரோம். ரொம்ப அதிகமான விலையெல்லாம் கிடையாதுங்க. ஒரு சதுரடி பார்த்தீங்கன்னாவே 1500 ரூவா தான். ஆல்மோஸ்ட் ஒரு 50%க்கு மேலே முடிஞ்சுங்க. இன்னொரு 50% தான் இருக்குது. இது வந்து ரொம்ப ரொம்ப எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் புக் பண்ணீங்களோ புக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அது DTCP அப்ரூவ்டுங்க. DTCP ரேரா அப்ரூவ்டுங்க. இது பக்காவாக லோன் எலிஜிபிள் உள்ள இடங்க உங்களுக்கு. இது எந்த ஒரு டைமில் வேணாலும் நமக்கு பஸ் வசதி உள்ள ஒரு இடம்னே சொல்லலாம். 24 ஹவர்ஸ் பஸ் வசதி உள்ள இடங்க இது. மிஸ் பண்ணிடாதீங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.